இந்த உபவாச ஜபத்துல அப்பா நீங்க என் கூட பேசணும் ஆண்டவரே. வாலிப பசங்க ஜபத்தை நீங்க கேட்பேன்னு சொல்லியிருக்கீங்க. உபவாசத்துல இருக்கேன், இன்னைக்கு நீங்க கேக்குறீங்க, கேளுங்க ஆண்டவரே.
ஹலோ,
மறுபடியும் சொல்ற ஆண்டவரே, இன்னைக்கு ஜபத்துக்கு எந்த தடையுமே வரக்கூடாது ஆண்டவரே. யாரா அவன்? ஏன்டா இன்னைக்குதான் முழுசா நான் ஜெபம் பண்ணலானே உக்காந்தேன், இன்னைக்கும் என்ன நிம்மதியா விட மாட்டியாடா நீ?
என்னடா முழங்கால என்னடா பண்ணுகிற?
ஏன்டா கையில பைபிள வச்சுட்டு என்னடா பண்ணுவாங்க? ஜெபம் பண்றேன்டா.
ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஜெபம் பண்றோமே, அது போதுமேடா நம்மளுக்கு.
ஏண்டா ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஜெபம் பண்ணா போதுமாடா? மத்த நாளையும் ஜெபம் பண்ணாதான்டா ஆண்டவர் நம்ம ஜெபத்தை கேட்பாரு.
ஆண்டவர் ஜெபத்தை கேட்கட்டும்.
ஆ
இப்போ ஃப்ரெண்டு ரெண்டு டிக்கெட் வாங்கி வச்சிருக்கானா, இப்போ நம்ம நேரா படத்துக்கு போறோம்.
ஆ படத்துக்கா? எது இந்த புதுசா ஒண்ணு வந்துச்சு அதுக்கா? டேய் நீ வேற கம்முனுடா, நான் இன்னைக்கு ஜெபம் பண்ணி ஆகணும். ஜெபமே ஜெயம், ஜெபமே ஜெயம்.
ஜெபம் ஜெயம் தரண்டா, ஃபர்ஸ்ட் ரெண்டு டிக்கெட்டை தரட்டும், அந்த குறிப்பும் சேர்த்து ஜெபம் பண்ணுவோம்டா.
ஆமாண்டா. ஆ டிக்கெட்டுக்காக இப்ப நான் ஜெபம் பண்ண உனக்கு.
இந்த குறிப்புக்கு நீ ஜெபம் பண்ணினா கர்த்தர் வந்து மேல இருந்து ரெண்டு டிக்கெட்டை துமுக்குன்னு நம்ம கிட்ட போடுறாரு.
ஆ ஆ எப்படி உனக்காக நான் ரெண்டு டிக்கெட்டுக்கு உபவாச ஜெபம் பண்ணா ஆண்டவர் டிக்கெட்டு தொப்புக்கட்டின்னு போட்டுருவாரு.
ஆமா
சரி நீ உட்காந்து ஜெபம் பண்ணு, உனக்கு கிடைக்குதான்னு பாப்போம்.
கர்த்தரே
எப்படியோ ஜெபம் பண்றான்.
ஸ்தோத்திரம் கர்த்தரே, ஏசப்பா உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா.
ஸ்தோத்திரம்
அப்பா, நாங்க இங்க ரொம்ப பிரயாசப்பட்டு இருக்கிறோம்ப்பா, ரெண்டு டிக்கெட்டுக்காக எங்களுக்காக இறங்கி வாரும் ஆண்டவரே.
ஆண்டவரே, இவனை முதல்ல ரட்சிங்க ஆண்டவரே. அப்பா எங்கே ஒருவர் இரண்டு பேரு நாமத்துல கூடுகிறீர்களோ அங்கே வருவேன்னு சொன்னீங்களேப்பா.
ஹல்லேலூயா.
நாங்க ரெண்டு பேர் இப்ப ஜபத்துல உட்காந்துருக்கோம். வாங்க ஆண்டவரே, ஸ்தோத்திர ஆண்டவரே. அப்பா
யாரோ கதவை தட்டுறாங்கடா.
யாரடா அவன்? போய் யாருன்னு கொஞ்சம் பாருடா, போடா.
ஏய், உங்க சொந்தக்காரங்க யாராவது வந்தாலும் வச்சுக்கோ, தட்டி சொல்லிட்டா.
செருப்பால அடிச்சு அனுப்பு. ஏ ஸ்தோத்திரம். ஐயோ ஆண்டவரே மன்னிங்க ஆண்டவரே, மன்னிங்க ஆண்டவரே. ஸ்தோத்திரம்.
ஐயோ,
என்னடா என்னடா பேண்ட்ல பெருசாலி எதுனா போயிடுச்சாடா?
பெருசாலி போல வெள்ளையா ஒரு உருவம்,
ஆ வெள்ளையா?
அப்படியே ஒரு பிரகாசமா.
ஆ
யாருன்னு தெரியல, வந்து பாரு.
என்ன இது? ஏண்டா இந்த நேரத்துல உனக்கு வெள்ளையா பிரகாசம் வாசல்ல?
வெள்ளையா பிரகாசமா வாசல்ல.
ஐயோ மாப்பிள, மாப்பிள, என்னடா இது வெள்ளையா பெருசா நம்ம வீட்டு வாசல்ல யாரா இருக்கும்? டேய் பயமாகுதுடா, வாடா கூட வாடா. ஏய் நம்ம ஏசப்பாடா.
ஐயோ ஏசப்பா,
ஆண்டவரே எங்க ஜெபத்தை கேட்டீங்களாப்பா? இந்த பாவிக்கு மனம் இறங்கிட்டீங்களேப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. என்னடா ஏசப்பா வந்திருக்காரு?
நிஜமாவா?
நிஜமாடா ஆண்டவரே, இந்த பாவி வீட்டுக்காப்பா வந்திருக்கீங்க, வாங்கப்பா.
ஆண்டவரே, வரும்போது அந்த ரெண்டு டிக்கெட் எடுத்துட்டு வந்தீங்களா?
ஆமா, நான் எடுத்துட்டு வந்து வச்சிட்டேனே. ஆண்டவரே, அப்பா என்னப்பா சாப்பிடுறீங்க? சூடா காஃபி டீ? ஐயோ ஆண்டவர் திராட்சை ரசம் தான் குடிப்பாரு.
ஏய் ஏய் டேய் டேய், என்னடா பண்ற?
டேய் டேய்
கர்த்தர் பரலோகத்துல இருந்து நமக்காக வந்திருக்காருடா.
ஆமாண்டா.
அவருக்கு என்னடா டீ காஃபின்னு கேட்டுக்கிற? இருக்கிறது எல்லாத்தையும் குத்துறா. ஆண்டவரே, நான் என்ன குத்துறேன் ஆண்டவரே?
இவன் ஒருத்தன். ஆண்டவரே அவனை விடுங்க ஆண்டவரே, நீங்க எப்படிப்பா இருக்கீங்க? பரலோகம் ஆமா எங்களுக்காக ஏதோ வீடு கட்டினீங்களே, முடிஞ்சிச்சா ஆண்டவரே? என்னடா இது?
ஆண்டவரே, இந்த குறிப்புக்காக
என்னடா இது?
ஏய், ஒரு டிவி, ஒரு ஃப்ரிட்ஜ், ஒரு வாஷிங் மிஷின், ஒரு வீடு, ரெண்டு.
ஆண்டவரே அவன் அப்படிதான் ஆண்டவரே. நீங்க வந்த இதுல அப்படியே கொஞ்சம் பைத்தியம் ஆயிட்டு ஆண்டவரே. டேய், யாரெல்லாம் ஆண்டவர் வந்திருக்காரு அந்த கதவை தட்டுறான், அறிவே இல்லாம.
கண்டிப்பா சாத்தான் வந்துடும்.
அப்பாலே போ சாத்தானேன்னு சொல்லி அனுப்புடா. யாரா? தேவா, நான் உன்னோட எவ்வளவு பெரிய ஃபேன் தெரியுமா? ஆமா, என்ன தலைவா நீ பேட் எல்லாம் எடுத்து எங்க வீட்டு ஒரு ஒன்று ஒன்று போடுவோமா?
இல்ல பையா, நம்மளுக்கு இங்க பிராக்டிஸ் இருக்கு.
ஆ ஓ, எங்கே?
சேப்பாக்கம் வரையும் வந்தோம்.
ஓகே, வந்தோம்.
ஒரே ரோடெல்லாம் ஒரே கிரௌடட் டிராபிக்.
ஐயோ ஐயோ, வந்தோம்.
ஸோ அதனால இப்படி வந்தோம். நீங்க நம்ம ரசிகர் நினைக்கிறேன்.
ஆமா தலைவா, நிம்பல் பெரிய ரசிகர் நாங்க. உட்காரு. ஐயோ ஐயோ, இந்த சேர்ல தலை உட்காந்துக்கிறாரு, அங்க அவர் உட்காந்துக்கிறாரு.
கர்த்தரே, கர்த்தரே, உங்களுடைய விண்ணப்பத்தை கேட்டு.
டேய் முதல்ல தலைவர் உட்கார விடா. தலா டோனி, டோனி நீங்க என்ன தலை ஏன்ட்ட டபான்னு?
சரி பையா, போன் வந்துருச்சு நம்மளுக்கு.
ஆ அப்படியா? ஓகே பையா.
நாங்க வரட்டுமா?
ஓ போறியா பையா நீ?
ஆமா பையா.
ஐயோ, நீ தலையும் ஓடல காலும் ஓடல. கால்ல இருந்து நடந்ததெல்லாம் அப்படியே கனவு மாதிரியே இருக்குது. என் வீட்டுக்கு டோனி. ஐயோ, இத சொன்னா எவனும் ஒரு செல்ஃபி கூட எடுக்காம விட்டுட்டோமே அவரை. இவ்வளோ நடந்ததுக்கு நம்ம ஆண்டவருக்கு தான் நன்றி. அதான் ஆண்ட ஏசப்பா. ஐயோ ஐயோ ஏசப்பா, ஐயோ நான் வெளியில நிக்க வச்சிட்டேன். ஐயோ ஆண்டவரே, மன்னிச்சிருங்க ஆண்டவரே.
மகனே, யார் உன்னை மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. ஆனா ஒண்ணு தெரிஞ்சுக்க, என்னை நோக்கி பார்த்த முகங்கள் தான் பிரகாசம் அடையும். ஆனா நீ என்னை நினைக்கலன்னாலும் நான் உன்னை விட்டு போகல, நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லை என்று சொல்லி நான் உனக்கு சொன்ன வார்த்தையை நான் மறுபடியுமா என் வீட்டுக்கு உன்னை அழைத்து போகிற வரை இந்த வார்த்தை உன்னோடு நிலைத்திருக்கும். மகனே, என்னை நம்பு, என்னை விட்டு விடாதே. இந்த உலகத்தை நம்பி நீ என்னை விட்டு விடாதே. இந்த உலகத்துல நீ எதை இழந்தாலும் பெற்றுக்கொள்ள முடியும், ஆனால் நான் இல்லாமல் உனக்கு எதுவுமே இல்லை என்றதை மறந்துடாத மகன். நான் உன்னோடு கூட இருப்பேன், நிச்சயமாகவே இருப்பேன்.
மன்னிச்சிருங்கப்பா, இனிமே இந்த மண்ணுக்காக இந்த மாணிக்கத்தை நான் விட மாட்டேன் ஆண்டவரே.
வா வா.